பைக்கால் ஏரி பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். உலகில் காணப்படும் அழகான, அதிசயமான, மர்மமான ஏரிகளில் ஒன்றாக இருப்பது ரஷ்யாவின் பைக்கால் ஏரி. உலகின் மிக ஆழமான ஏரி, மிக பழமையான ஏரி. அதிலும் உலகின் இருபது விழுக்காடு நன்னீரை தனியாக வைத்திருக்கும் ஓர் உயிர் பொக்கிஷம். இன்று இந்த பைக்கால் ஏரி குறித்து நீங்கள் அறியாத சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். பைக்கால் ஏரி ரஷ்யாவின் சைபீரியா பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஏரி சுமார் அறுநூற்று நாற்பது கிலோமீட்டர் நீளம், ஆழம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்திரண்டு மீட்டர். அதனால் தான் இது உலகின் மிக ஆழமான ஏரி. பைக்கால் ஏரி வெறும் ஆழமா மட்டும் இல்லை, இது உலகின் மிக பழமையான ஏரி. சுமார் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று கோடி ஆண்டுகளாக உயிருடனே இருக்கிறது. அதனால் தான் இந்த ஏரியில் காணப்படும் உயிரினங்கள் உலகின் வேறு எங்கும் கிடைக்காத வகை. இந்த ஏரியின் முக்கிய அற்புதம் பைக்கால் சீல். உலகில் நன்னீரில் வாழும் ஒரே சீல் வகை இதுதான். நெர்பா என அழைக்கப்படும் இந்த சீலின் தோற்றம் அரியதும் அழகும், பனியில் விளையாடும் காட்சிகள் அருமையானவை. இவை பைக்கால் ஏரியின் சின்னமாகவே விளங்குகின்றன. குளிர்காலத்தில் பைக்கால் ஏரி பனியாகிவிடும். ஆனால் சாதாரண பனி இல்லை, கண்ணாடி போல தெளிவான பனி. கீழே இருக்கும் கற்கள், மீன்கள் எல்லாமே தெளிவாக தெரியும். இந்த பனி ஒன்று முதல் இரண்டு மீட்டர் தடிமனாக இருக்கும். கார் வாங்கி ஓட்டினாலும் உடையாது. பைக்கால் ஏரியின் அடியில் ஹாட் ஸ்பிரிங்ஸ் மற்றும் ஹைட்ரோதெர்மல் விண்ட்ஸ் உள்ளது. அதாவது அடியில் நெருப்பு குகைகளில் இருந்து தீவெந்நீர் வெளிவரும். இது உயிரினங்களுக்கு ஒரு சொர்க்கம். பைக்கால் ஏரியின் நீர் மிகவும் தூய்மையானது. சில இடங்களில் நாற்பது முதல் ஐம்பது மீட்டர் ஆழத்தில் இருக்கும் பொருளையும் மேலே நின்று பார்க்கலாம். தெளிவு காரணமாக இதனை ப்ளூ ஐ ஆஃப் சைபீரியா என்றும் அழைக்கிறார்கள். இந்த ஏரியில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள். அதில் அறுபது விழுக்காடு இது போன்ற சிறப்பு உலகின் வேறு எங்கும் கிடையாது. எனவே பைக்கால் ஏரி யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிடேஜ் சைட். சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? பைக்கால் ஏரி வருடத்திற்கு சுமார் இரண்டு சென்டிமீட்டர் வரை பெரிதாகிக் கொண்டே செல்கிறது. விஞ்ஞானிகள் இது எதிர்காலத்தில் ஒரு சிறிய சமுத்திரமாக மாறும் என்று கூட கூறுகிறார்கள். இவ்வளவு வயதானது, இவ்வளவு ஆழமானது, இவ்வளவு அழகானது, இதேதான் லேக் பைக்கால். உலகில் வேறு எங்கும் இல்லாத இயற்கை அதிசயம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இதுபோன்ற நேச்சர் ஃபேக்ட்ஸ் வேண்டுமா காமெண்ட் பண்ணுங்க.